இவ்வளோ நேரம் பெண்களே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துட்டே இருந்தாங்க. அதனால் இப்போ இடையில வந்து இரண்டு ஆண்களை உள்ள விடுறோம். அதுக்கு மேலே வந்து கம்பெனி பொறுப்பாகாது. வேல்கண்ணனுக்கும் நான்ராமனுக்கும் சொல்லிக்கொள்வது கம்பெனி பொறுப்பாகாது. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நான்ராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
எக்ஸ் குரோமோசோம்களுக்கு ஒய் குரோமோசோமின் மாலை வணக்கங்கள். எக்ஸ் குரோமோசோம்களுக்கு ஒய் குரோமோசோம்களின் மாலை வணக்கங்கள்.
கை தட்டணும், ரெண்டு முறை சொன்னா கை தட்டணும்.
இல்லை இல்லை, அம்மா கேட்டாங்க. புழுதி பதிப்பகத்தின் பெண்ணதிகாரம் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் புழுதி நண்பர்கள் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஏற்கனவே சிறகன் சொன்ன மாதிரி முகநூலில் அறிமுகமான அத்தனை ஆளுமைகளையும் இங்கு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதற்கு ஏற்பாடு செய்த ஜேபி அவர்களுக்கு, சிறகன் அவர்களுக்கும் நன்றி. முதல்ல நாம் வந்து புழுதிக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் பெண்ணதிகாரம் பேச தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவங்க பேசிட்டாங்க. சிறகன் சொன்ன மாதிரி ஃபர்னிச்சர்லாம் உடச்சிட்டாரு. பட்டு இன்னும் கொஞ்சம் மிச்சம் சொச்சம் எதாக இருந்தால் லைட்டாக. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திருவண்ணாமலையில் கொஞ்ச நாள் இலக்கிய செயல்பாடுகளில் கொஞ்ச நாள் வேடிக்கை பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் பணி நிமித்தமாக வெளியூர் போயிட்டேன். ஆனால் தொடர்ந்து திருவண்ணாமலையில் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா அந்த இலக்கிய செயல்பாடுகள் தொடர்ச்சி இருக்கும். ஒரு அத்லெட் மாதிரி அந்த ரிலே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரிலேயில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆளுமைகள் ஓடிட்டே இருப்பாங்க. நடுவில் பார்த்தா ரெண்டு இவங்க சொன்ன மாதிரி சிறுவர்கள் அவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த திடீர்னு அந்த ரிலே வாங்கி ஓ ஓட ஆரம்பித்தாங்க. அப்போ எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவங்க வயசில் நான் ஓடணும்னு நினச்சது தான் அது. அதை வந்து நம்ம தம்பிங்க ஓடுறாங்களே அப்படின்னு ஒரு ஆச்சரியம். அப்போ வந்து தொடர்ச்சியாக நம்ம அவங்களோட பேசி பழக ஆரம்பித்த போது தான் தெரிஞ்சது, இது சின்ன பசங்க விளையாட்டு இல்லை, சம்பவம் பண்ண போகிறாங்க எதிர்காலத்தில் அப்படின்னு. அதுக்கான சம்பவத்தோட ஒரு இதுதான் இது. முத முதல்ல எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஐந்து நண்பர்கள் ஐந்து சிறுகதைகள் அப்படின்னு. இதை புதுசாக இருக்கே தலைப்பு அப்படின்னு பார்த்தா அஞ்சு பேர் அஞ்சு சிறுகதைகளை வாசிச்சுக்கணும். அந்த அஞ்சு சிறுகதைகளும் பகிர்ந்துக்கணும் அந்த அஞ்சு பேருக்கு உள்ள, ப்ளஸ் அதை கூட வரவங்களுக்கும். எங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மலை சுற்றுற வழியில் ஒரு இயற்கையான மரங்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன சூடான தேநீரோட ரம்யமாக அப்படி அப்படி தான் ஒரு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து சிறுகதையோடு இல்லாமல் நாவல்கள், அப்படி அதுக்கடுத்தது சினிமாக்கள், அதுக்கப்புறம் கலை இலக்கியத்தின் அத்தனை வடிவங்களையும் அவங்க அலசி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கான கூட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. இவங்க வந்து ஒரு நம்ம நந்தினி சொன்ன மாதிரி ஸ்டீரியோ டைப்பில் இல்லாமல் அண்ணா வேல்கண்ணா சொன்ன மாதிரி வீடுகளுக்கே போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தோழர் வீட்டில் ஒவ்வொரு ஒரு கூட்டம், ஒரு திண்ணையில் ஒரு கூட்டம், கோவில் குளத்துக்கரையில் ஒரு கூட்டம், மலசுத்திரவில் ஒரு கூட்டம், மாலையில் ஒரு கூட்டம், இரவு ஒரு கூட்டம், அந்த சோடியம் விளக்கு கீழே ஒரு கூட்டம், இப்படி வ மாதத்துக்கு ரெண்டு கூட்டம்னா கூட வருடத்துக்கு இருபத்தஞ்சி நாளும் பத்து வருஷத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கூட்டம். அது வந்து மிகுந்த ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு இல்லைன்னா இதை செய்யவே முடியாது. அதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க திரு ஜேபியும் சிறகனும். அப்போ வந்து அடுத்த கட்டமாக அவங்க வந்து சிற்றிதழ் இதழாக கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு முதல் இதழ் ஒரு சின்ன வடிவமாக இருந்தது. அதுக்கு அடுத்த வடிவம் இதழ் பார்த்திங்கன்னா ஒரு மாதா மாத இதழ் மாதிரியே ஒரு ஒரு பெ வாராந்திர இதழ் விகடன் அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு வடிவத்திலே கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் சிறுகதை ரெண்டு, கட்டுரை ரெண்டு அந்த மாதிரி ஃபார்முலாஸ் இல்லாமல் யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் அதில் வந்து விரிவாக போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இதழ் கொண்டு வர்றது, ஏன்னா மிகுந்த பொருளாதார சிரமம் இருக்குது, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அதை மீறி அவங்க வந்து அதை செயல்பட்டு இருக்கும்போது அடுத்தது இணைய இதழாக கொண்டு வர்றதுக்கான பேச்சு போச்சு ஒரு பக்கம். ஆனால் கூட்டத்தை மட்டும் அவங்க கைவிடலை. இணைய இதழாக வந்த பிறகு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழு சிறப்பு இதழ்களை வெளியிட்டாங்க. அது சமகால மலை மலையாள சிறப்பிதழ் அந்த ஆரம்பித்து மாதவிடாய் சிறப்பிதழ், அந்த பேரே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பரிசீலனை இருந்தது. மாத விளக்கா மாதவிடாயா அந்த காலகட்டங்கள்லாம் அவங்க அதை வந்து ரொம்ப பேர்ட்டு அதை வந்து பரிசீலனை பண்ணாங்க. அது மாதவிடாய் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தலைப்புக்குமே அவங்க அந்த நேரத்தை எடுத்துக்கிட்டாங்க, அந்த உழைப்பை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இயக்கங்களின் சிறப்பிதழ், இயக்கங்களின் சிறப்பிதழ் வந்து எனக்கு பர்சனலாக நான் தொழிற்சங்கத்தில் இருக்கிறதால அது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. தொழிற்சங்கங்கள் மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் ம மற்ற இயக்கங்கள் அப்படி இருந்தது. அது அவங்களுடைய பணி வந்து முக்கியமாக அவங்களுக்கு யாரும் கொடுக்காத ப்ராஜெக்டை அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க. அதான் புதியவர்களுக்கு எழுத வைக்கிறது. கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே அவங்க அதை எழுதி வச்சுருக்காங்க. அது நான் ஒருத்தன் தான் எஸ்கேப் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இயக்கங்களின் சிறப்பிதழுக்கு. ஆ பார்ட் டூவில் பண்ணிக்கலாம். அதை வந்து அந்த மாதிரி தொடர்ச்சியான இதழ் வந்தது. அப்படி தான் பெண்ணதிகாரம் இதழும் வந்தது. பெண்ணதிகாரம் இதழுக்கு இந்த மாதிரி ஒரு இதழ் வருதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சோல் ஃப்ரீ மேடம் அவங்கள போயிட்டு நம்ம பிரீத்தி மேடம் பார்க்கும்போது அவங்க அந்த ஒரு மெமோண்டோ கொடுக்கும்போது என்னையும் கூப்பிட்டாங்க. நான் அன்றைக்கி வீட்டில் தான் இருந்தேன், போயிருந்தேன். நான் எதுவுமே வாசிக்கல, நேரடியாக தான் அங்கே போனேன். அவங்கள பார்க்கும்போதே எனக்குள்ள பயங்கரமான ஒரு தடுமாற்றம், ஒரு ஒரு சின்ன பயம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கதைகளை அப்படியே அங்கே இருக்கும்போதே பகிர்ந்துக்கிட்டாங்க. பகிர்ந்துக்கும் போதே ஒரு அப்போ தான் இந்த நூலோட அடர்த்தியும் டெப்த்து, அந்த நூலோட ஒரு முக்கியத்துவம் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்படி வந்து தொடர்ச்சியாக சிறப்பதிகள் சிறப்பிதழ்களை கொண்டு வந்து இந்த சமூகத்தின் பாலும் அக்கறையோடவும் இந்த மொழியோட வளர்ச்சியிலையும் ஒரு பங்களிப்பு கொடுத்துட்டே இருக்கிற தம்பிங்களுக்கு எல்லார் சார்பாகவும் மீண்டும் நாம் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
அடுத்தது பெண் அதிகாரம். எல்லாரும் இந்த டாபிக் பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம். இது எந்த மாதிரியான நூல்பா யாராவது சொல்லுங்கள். என்ன டைப்? ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், ஏதாவது ஒரு டைப் ஒரு நூல் வந்து அப்படி இருக்கும். ஆனால் எனக்கு உண்மையாலுமே இதை பார்த்தா இதில் நிறைய சிறுகதைகள் சிறுகதையாக இருக்குது, நிறைய வாழ்க்கைக்கான நாவலாக இருக்குது, நிறைய மோட்டிவேஷ்னல் நூலாக இருக்குது, தலைப்பு கவிதையாக இருக்குது, எல்லா விதமான நூலாகவும் இருக்குது. அப்போ இந்த நூல் வந்து கண்டிப்பாக மிகச்சிறந்த நூலாக தெரிஞ்சது. இதை வந்து தொகுத்திருக்க பத்மா அமர்நாத் மேடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. அதுக்கு நன்றி. அது வந்து ஜேபி சொல்லியிருக்காரு, அவங்க அவங்களுடைய உழைப்பை பற்றி இந்த நூல் கொண்டு வந்ததில் அவங்க ஆளுமைகளை போயிட்டு சந்தித்தது, அவங்கள வந்து அவங்களுக்கான டைம் வாங்கினது, அவங்கக்கிட்ட இவங்களுடைய நேரத்தையும் ஸ்பெண்ட் பண்ணது, அவங்கக்கிட்ட நேரத்தை கேட்டது, அவங்களே சொன்ன மாதிரி ஒன் ஹவர் போதுமான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா டைம் அவங்களே கொடுத்தது, இப்படி இது எல்லாமே பயங்கரமான உழைப்பின் மூலமாக மட்டும்தான் சாத்தியம் ஆகும். இப்போ பெண் அதிகாரம் நம்ம சொல்லும்போது எல்லாருமே குடும்பத்தை விட்டு வெளியே வரணும், குடும்பத்தை ஆனால் குடும்பத்திலே அதிகாரம் இல்லை நிறைய பெண்களுக்கு. அது நம்ம கிச்சன் சொல்கிறோம், அந்த கிச்சனையே வந்து அடைய முடியாத பெண்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ வேணால் ஒரு பெண்களை வெளியேற்றிட்டு ஒரு பெண்களை வேணால் ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே அனுப்பிச்சு அப்படி அப்படியே படிப்படியாக கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லார் குடும்பத்துலையும் இருக்கிறது அது. இப் நான் வந்து ரொம்ப கனெக்ட் ஆன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், பொதுவாக ஒரு வங்கி வேலையில் இருக்கேன். இங்கே கடந்த பத்தாண்டுகளில் பெண்களுடைய சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மகிழ்ச்சி. இதை நிர்வாகம் எப்படி பார்க்குது, ஒரு தொழிற்சங்கமாக நாங்கள் எப்படி பார்க்குறோம், நிர்வாகம் எப்படி இதை அணுகிறாங்கன்னா, பெண்கள் வந்தால் வேலை நேரம் நம்ம அதிகமாக அவங்களுடைய உழைப்பை எடுத்துக்கலாம், அவங்க வந்து உரிமைகளை குறித்து பேச மாட்டாங்க, அவங்க வந்து குடும்பத்தோடு இருக்கிறதால டிரான்ஸ்ஃபருக்கு பயப்படுவாங்க, so they keep on their works, நாம் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இது ஒரு பக்கம். தொழிற்சங்கம் எப்படி எடுத்துக்குதுன்னா, உலக வரலாற்றில் எல்லா விதமான போராட்டமும் பெண்களுடைய பங்களிப்பும் பெண்களோட தலைமையில தான் நடந்திருக்கு. அப்போ இந்த பெண்களை நம்ம தொழிற்சங்கப்படுத்தினா, இந்த பெண்களை நம்ம அரசியல் படுத்தினா கண்டிப்பாக நாம் வந்து நிர்வாகத்தை எதிர்த்து இல்லை நிர்வாகத்தின் போக்குகளை நம்ம சமாளித்து வருங்காலத்துக்கு இந்த பணி எடுத்துக்கொண்டு போக முடியும் அப்படின்னு தொழிற்சங்கங்கள் இன்றைக்கி எல்லா துறையிலையுமே நினைக்கிறோம். ஆரம்பத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கும். எனக்கே கூட பெண்கள் இப்போ நாங்கள்லாம் ஒரு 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 கேடரில் இருப்போம். எங்களுக்கு மேல் கேடரில் எக்ஸாம்பிள் ஒரு மேனேஜராகவும் இருப்பாங்க, இல்லை ஒரு ஆஃபீஸராக அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பாங்க. நாங்கள் ஒரு கிளர்க்கு ஒரு தொழிற்சங்கத்தில் இருக்கும்போது எங்கள் சக பெண்கள் நாங்கள் டைம் ஆயிடுச்சு வாமா போகலாம் அஞ்சு மணிக்குனா கூட கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. ஏன்னா அந்த பெண் ஆஃபீஸர் கொடுத்த ஒர்க்காக இருக்கும். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். ஆனால் நாங்கள் சொல்லுவோம், ஏம்மா நம் நாங்கள் வந்து வர்க்கமாக தான் அதை ஃபஸ்ட்டு அணுகணும். நம்ம டைமிங் என்ன அஞ்சு மணி, நம்ம கேடர் என்ன கிளர்க்கு, அப்போ நம்ம அது கரெக்டாக கிளம்பிடணும். ஏன் அந்த ஒர்க்கை இழுத்து போட்டு செய்கிறீங்க அப்படின்னு. இல்லை நம் மேடம் சொல்லிட்டாங்கண்ணா கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டு வரேன். அப்போ அவங்களுக்கான சிக்கல்களை நாங்கள் அணுகிறதுக்கு கூட எங்கள் சக பெண் தோழிகள் வந்த பிறகு தான் சாத்தியமாச்சு. அப்போ நாங்கள் மேனேஜரோ இல்லைனா ஆஃபீஸரையோ நாங்கள் வெறும் ஆஃபீஸராக மேனேஜராக தான் பார்க்க ஆரம்பிச்சிருந்தோம். அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரில் அப்போ நம்ம அவங்களையும் வின் ஓவர் பண்ணணும்னா அப்போ என்ன மாதிரியான புரிதல் நமக்கு வேணும், என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் நம்ம பயன்படுத்தணும்னு நிறைய அதுக்கப்புறம் தான் நாங்கள் சிந்திக்க ஆரம்பித்தோம். அப்போ ஒரு பணி செய்யும்போது ஒரு வர்க்கமாக மட்டும் பார்க்காம அந்த ஆண் பெண் உறவுகளுக்கு ரீதியான சிக்கல்களாகவும் நாங்கள் அணுக ஆரம்பித்தோம். இது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் கனெக்ட் ஆகி வருது. அதெல்லாம் இந்த நூல் வரும்போது நம்மளை என்னால் ஈஸியாக அந்த பெண் அதிகாரத்தோட கனெக்ட் ஆக முடிஞ்சது. இந்த தலைப்பை மட்டும் அப்படியே வாசிச்சா ரொம்ப போர் அடிக்கும். தலைப்பை மட்டும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா அது கவிதையாகவே தான் இருக்குது, எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குன்னா நிறைய பேர் புக்கு இன்னும் கையில் அதை பிரித்து பார்க்காம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் பேர். முதல்ல இப்போ முன்னுரையே ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க மேடம், பத்மா மேடம். தாகம் கொண்டவை தண்ணீர் தேடி கொண்டிருக்கும். அடுத்த தலைப்பு, வாழ்க்கையில் சவால் என்பது அனைவருக்குமானது, இதற்கு மேல் விளக்கி சொல்ல முடியாது. ஆணை போல் வளர்வதல்ல பெண்ணினுடைய இலக்கு. பெண்கள் என்றாலே போராட்டம் தானே. I enjoy being a woman. இந்த பெண்ணிற்கு இந்த நேரத்தில் இங்கென்ன வேலை? இயற்கை பெண்களுக்கு நெருக்கமான விஷயமாக இருக்கிறது. கேள்விகளை எழுப்பாத கலை இலக்கிய செயல்பாடு எதுவும் சரியில்லை. பெண் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டும். நாலு பேர் என்ன சொல்வார்களோ, who are you to decide? கேள்வி கேட்கவும் நோ சொல்லவும் தெரிய வேண்டும். செய்தே ஆக வேண்டும். நம்மை நாம் எவால்வேட் பண்ண வேண்டும், பண்ணிக்கணும். நாங்கள் கடவுள் இல்லை, எங்கள் கைகளையும் அவிழ்த்து விட்டுத்தான் பாருங்களேன். நீ இப்படி ஓடி உழைக்கணுமா என்ன? ஒரு பெண்ணிற்கு என்ன தேவை? ஆண் பெண் என்ற வேறுபாடு தேவையில்லை, அவ்வளோதான். புதிய ஒரு நவீன ஆத்திச்சூடி மாதிரி சிங்கிள் லைனில் ஒரு டாப்பிக்கே வந்து சொல்ல வேண்டிய அத்தனை விஷயத்தையும் ஒரு இதுவாக கொடுத்தது. ரெண்டாவது, வாசகர்களை தலைப்பை நோக்கி பார்த்த உடனே படிக்கிறதுக்கு ஈர்ப்பாகவும் இருக்குது.
உள்ளே சொல்லியிருக்க அந்த ஸ்கிரிப்ட் வைஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஈஸியாக நம்மளை கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அவங்கள அந்த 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 ஸ்கிரிப்டோட அவங்க அவங்களுடைய சூழ்நிலைகளோட நம்மளை நம்மளை ஈஸியாக பொருத்தி பார்க்க முடியுது. அதுதான் இந்த நூலோட வெற்றி. அது ஆனால் கொடுக்கறதுக்கு எவ்வளோ மெனக்கட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஏதோ சில பெண் முனைவோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை ஒரு சாதாரண ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. வணிகம், இப்போ டைட்டன் நிறுவனம் அந்த வணிகம் சார்ந்தது மேடம் எடுத்திருக்காங்க. விவசாயம் பசுமை சார்ந்த வணிகத்துக்கு திரு சித்ரா சிவகுமார் மேடம், விவசாயத்துக்கு அர்ச்சனா ஸ்டாலின் மேடம், எல்லாமே அந்த அட்டையில் பின்னாடி இவங்க கொடுத்துருக்காங்க. அதுதான். அப்போ சமூக அரசியல் பற்றி பேசியிருக்காங்க இருக்க ஆளுமை, கல்வி பற்றி பேசியிருக்க ஆளுமை, பாலின சமத்துவம் பேசுகிற ஆளுமை, வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி, இலக்கியம் பேசுகிற ஆளுமை, காவல்துறையில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பதிப்பாளர், மானுடையாளர், திரைக்கலைஞர்கள், உமன் எம்பவர்மெண்ட், நேச்சுரல் சலூன், அந்த பியூட்டிஷியன், தமிழ் மரபு அறக்கட்டளை, சோதிடம், சோல் ஃப்ரீ, ஹாஸ்பிட்டாலிட்டி, அந்த Savera hotel food department, Makewell container அந்த மேனுஃபேக்சரர், த ஆர்டிஷன் வேர்ல்டு, திரு நந்தினி திருவண்ணாமலையில் எங்கள் ஊர். இப்படி வந்து இவங்க வந்து வித்தியாசமான டாபிக். இது மாதிரி ஒரு நமக்கு வெளியே தெரியவே தெரியாது. இந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கில் இந்த மாதிரி இயங்கிட்டு இருக்காங்கன்றதே தெரியாது. இது அத்தனையும் இந்த ஒரு நூலில் வந்து கொடுத்துருக்காங்கன்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக படிக்கணும். ஆரம்பத்தில் மது மேடம் கேட்டு போனாங்க, அவங்கவுங்க மனைவிகள் வந்திருக்காங்களான்னு. இல்லை, உண்மையிலுமே வேலை இருக்கனால தான் அவங்க வர முடியாத சூழ்நிலை தான். என் நண்பர் கலை அவங்க மனைவி நர்மதாவோட வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கண்டிப்பாக எங்களுடைய மனைவிகளுக்கும் அம்மாக்களுக்கும் இந்த நூலை படிக்க கொடுப்போம். அதன் மூலமாக அவங்களுடைய விமர்சனத்தை வாங்கி அதை வந்து புழுதி டீமுக்கு அனுப்புவோம். அந்த உறுதியை நான் எடுத்துக்கிறேன், நீங்களும் எடுத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சிறகன் சொன்ன மாதிரி ஒரு கடைசியாக ஒன்று சொல்லி, பாரதி சொன்னது தான், அக்னி குஞ்சொன்று கண்டேன், அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்கனோ இல்லை நம்மளை புறக்கணிக்காகணும் நினைக்க வேண்டியதில்லை. அது காடு வெந்து தணியட்டும். நன்றி.